திருச்சிற்றம்பலம். எங்களுடைய காசி பயணத்தின் ஒரு அங்கமாக இதோ நாம் நாம் தரிசித்துக் கொண்டிருப்பது வைஷ்ணவி தேவி ஆலயம்.
जाने का रास्ता उधर से है सर, वो उधर से।
வைஷ்ணவி தேவி ஆலயம் என்பது மதுராவுக்கு அருகில் உள்ளது. மிக அற்புதமாக சுமார் ஒரு ஐம்பது அடி உயரமான சிலை மிக அம்சமாக வைஷ்ணவியுடைய பிரமாதமான உருவமாக இருக்கின்றது. எங்களுடன் வந்த முப்பத்தைந்து நபர்களுக்கு மேலாக எல்லோரும் தரிசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கோவிலின் அமைப்பே மிக அற்புதமாக இயற்கையாக இருப்பது போலவே செயற்கையாக செய்திருக்கின்றார்கள். என்றாலும் இந்த அழகினை வர்ணிப்பதற்கு வார்த்தைகளே இல்லை.
चलते रहो भैया, चलते रहिए आगे।
மிக சுத்தமாக, அதே சமயத்தில் மிக நேர்த்தியாக வடிவமைத்திருக்கின்றார்கள். மலையை போன்றே அமைப்பு செயற்கையாக இருப்பதாலும் ஆனால் உண்மையிலேயே மலையாகவே காட்சி தருகின்றது. மிக அழகாக இதோ கங்கமாதேவி, கங்கை தேவி வீற்றிருக்கிறார்கள். மிக அற்புதமாக. ஏதோ குகை கோயில்கள், ஆலம் மாமரம் இங்கு விருட்சமாக இருக்கின்றது. ஒவ்வொரு இடங்களிலும் அந்த அம்பாள் காட்சியளிக்கின்றார்கள். பிரம்மாண்டமாக அற்புதமாக வைஷ்ணவி கோயில் தேவி கோயில் விளங்குகிறது. மிக அழகாகவும் மிக அழகாகவும் அற்புதமாகவும் இருக்கின்ற இந்த ஆலயத்தில் இது நுழைவாயில் நாம் சென்று கொண்டு இருக்கின்றோம்.